உறவுகள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த காணொலியானது வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களுடைய வீரத்தையும் தியாகத்தையும் பறைச்சாற்றக்கூடிய ஒரு காணொலியாக இந்த காணொலியை வந்துட்டு நாம் பதிவிடுகிறோம். வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள் வந்துட்டு 1730ஆம் ஆண்டு, ஏறத்தாழ 300 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே வந்துட்டு அம்மையார் வேலுநாச்சியார் அவர்கள் இந்த நிலத்தில் அளப்பரிய வீரத்தையும் இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் விட்டு சென்ற ஒரு வரலாற்று பொக்கிஷம் தான் அம்மையார் வேலுநாச்சியார் அவர்கள். 1730ஆம் ஆண்டு சேனாதிபதிக்கும் முத்தாத்தாள் தம்பதிகளுக்கும் மகளாக பிறக்கிறார் வேலுநாச்சியார் அவர்கள். அவர் பிறப்பதிலிருந்து மிகவும் கைத்தேர்ந்த கலையாக இருக்கட்டும், வீரமாக இருக்கட்டும், மொழியாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் ஆகச்சிறந்த ஒரு பண்பாளராக வந்து அவர் வளர்க்கப்பட்டு வந்தார். இந்த சூழ்நிலையில் தான் அவர் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட மொழிகளையும் அவர் கற்றறிந்து இருந்தார். அது மாதிரி தான் தமிழாக இருக்கட்டும், கன்னடமாக இருக்கட்டும், உருதாக இருக்கட்டும், மராட்டியாக இருக்கட்டும், அனைத்து மொழிகளிலும் தலை சிறந்த கற்று விளங்கியவர் வந்துட்டு பெருமைமிக்க அம்மையார் வேலுநாச்சியார் அவர்கள். அதே போன்று வீரத்தின் விதையாக இருக்கக்கூடிய வாள்வீச்சாக இருக்கட்டும், வில்வித்தையாக இருக்கட்டும், வேல்வீச்சாக இருக்கட்டும், மற்றும் வளரி கலையாக இருக்கட்டும், அனைத்து கலைகளும் ஆக சிறந்த கைத்தேர்ந்த ஒரு கலை நுட்பத்தோடு அந்த வீர கலைகளையும் அவர் வந்துட்டு கற்று இருந்தார். அப்படிதான் வந்துட்டு யானை சவாரி, குதிரை சவாரி இது போன்ற கலைகளும் வந்துட்டு அவர் பெற்று இருந்தார். இந்த மாதிரி சூழ்நிலையில் தான் சிவகங்கை மாகாணத்துடைய இளவரசர் முத்துவடுக தேவர் அவர்களை வந்துட்டு கரம் பிடிக்கிறாங்க. அம்மையார் வேலு நாச்சியாராக இருக்கட்டும், முத்துவடுக தேவர்களாக இருக்கட்டும், இந்த அரசர்களாக இருந்தாலும் மிக சிறப்பான நிர்வாகத்தை வந்துட்டு சிவகங்கையில் வந்துட்டு அந்த மக்களுக்கு வந்துட்டு கொடுக்குறாங்க. ஏழ்மை இல்லாமல், பசி, பஞ்சம், வறுமை, கொள்ளை, கொலை, இருட்டு, திருட்டு இது ஏதும் இல்லாமல் சிவகங்கை மாகாணத்தில் ஒரு தூய எளிமையான ஆட்சியை வந்துட்டு இவர்கள் இருவரும் இணைந்து செய்து கொண்டு இருந்தார்கள். இந்த சூழ்நிலையில தான் வந்துட்டு ஆங்கிலேயர்கள் வந்துட்டு சிவகங்கை மீது எண்ணற்ற வேளாண்மை வளர்ச்சிகள் இருக்குது, வர்த்தகம் இருக்குது, தொழில் வளர்ச்சி இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஆரஞ்சு பழ வளர்ச்சி வந்துட்டு மிக அதிகமாக இருக்கும். வெளி மாநிலங்களுக்கெல்லாம் ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவிற்கு சிவகங்கையில் ஆரஞ்சு பழமானது எண்ணற்ற பொருளாதாரத்தை அங்கே ஈட்டி கொடுத்திருந்தது. இந்த நிலையில்தான் சிவகங்கையின் வெள்ளையர்கள் வந்துட்டு ஆங்கிலேயர்கள் வந்துட்டு படையெடுக்க வருகிறார்கள். படையெடுக்க வரும்பொழுது நீங்கள் வியாபாரம் செய்து கொள்ளுங்கள், நீங்கள் வர்த்தகம் செய்து கொள்ளுங்கள், வரியை எங்களுக்கு கொடுங்கள் என்று இவர்கள் வரியை கேட்கும்போது அதை ஆட்சி செய்து கொண்டிருந்த முத்துவடுக தேவர் வந்துட்டு தர முடியாது, நாங்கள் உழைக்கிறோம், நாங்கள் அன்றாடம் பாடுபடுகிறோம், நிலம் எங்களுடையது, வளம் எங்களுடையது, உங்களுக்கு எதுக்கு நான் வரி கட்ட வேண்டும், கொடுக்க முடியாது என்று எதிர்த்து தனது அறிக்கையை வந்துட்டு அவர் பதிவிடுகிறார். இதில் ஆத்திரமடைந்த, இதில் கோபம் அடைந்த ஆங்கிலேயர்கள் என்ன செய்கிறார்கள், வழிபாட்டுக்கு செல்லும் போது முத்துவடுக தேவர் அவர்கள் வந்துட்டு வழிபாட்டிற்கு செல்லும் பொழுது ஆயுதம் இல்லாத நேரங்களில் அவரை வந்துட்டு சுட்டு வீழ்த்தி சாகடிக்கிறார்கள். இந்த நிலையை, இந்த செய்தியை வந்துட்டு அருமை பெரும் பாட்டி வேலுநாச்சியார் அவர்கள் காதுக்கு செல்கிறது. அவர் கணவர் இறந்த இடத்திற்கு வருகிறார்கள். அந்த இடத்திற்கு வந்ததும் அந்த அவரின் கணவரை நல்லடக்கம் செய்துவிட்டு அந்த சமாதியின் மீது சபதம் ஏற்கிறார் வீர பெரும்பாட்டி வேலுநாச்சியார் அவர்கள். என்ன சபதம் ஏற்கிறார்கள் என்றால், என் நிலத்தை கைப்பற்றி என் கணவரை கொன்றவர்களின் சாம்ராஜ்யத்தை நான் அழித்தே தீருவன் என்று சபதம் ஏற்று அதற்கான செயல் திட்டங்களிலே வந்துட்டு வேலுநாச்சியார் அவர்கள் வந்துட்டு இறங்குகிறார்கள். பொதுவாக கணவன் செத்துட்டா பெண்கள் வந்துட்டு அவர்கள் என்ன செய்வார்கள்? அரண்மனைக்குள்ளே முடங்கி போய்விடுவார்கள். அடுத்த கட்ட செயல்களை நகர்ந்து போக மாட்டார்கள், வீட்டுக்குள்ளேயே முடங்கி விடுவார்கள். ஆனால் வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள் அப்படி முடங்கி விடவில்லை. தன் கணவனை கொன்ற ஆங்கிலேயரை பழி தீர்த்தே தீருவேன், என் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்த ஆங்கிலேயரை நான் பழி தீர்த்து என் நிலத்தை நான் மீட்டு எடுப்பேன் என்று சூளுரைத்து அதற்கான முயற்சியிலும் ஈடுபட்டு வந்தார். இந்த நிலையில தான் ஆங்கிலேயர்கள் அம்மையார் வேலுநாச்சியார் அவர்களையும் அவருடைய மகளையும் கொலை செய்ய வேண்டும் என்று திட்டம் தீட்டி வருகிறார்கள். இதை வந்துட்டு வேலுநாச்சியாருக்கு உறுதுணையாக இருந்த மருது சகோதரர்கள் இருவரும் அவரிடத்தில் இந்த இடத்தில் இந்த நேரத்தில் நமக்கு வீரம் முக்கியம் இல்லை, விவேகம் தான் முக்கியம். நீங்கள் வந்துட்டு ஹைதர் அலி அவரை வந்துட்டு திண்டுக்கல் பகுதியில் உள்ள ஹைதர் அலியிடம் நீங்கள் சென்று அங்குள்ள திட்டங்களை வகுத்து பின்பு நாம வந்துட்டு ஆங்கிலேயரை எதிர்த்து போரிடலாம் என்று அவர்கள் வந்துட்டு சில கருத்துக்கள் ஆய்வுகளும் கொடுக்கும் பட்சத்தில் அதை ஏற்றுக்கொண்ட வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள் திண்டுக்கலை நோக்கி குதிரை சவாரியின் மூலம் பயணம் செய்கிறார். பின்பே வந்துட்டு ஆங்கிலேயர்களும் துரத்தி வருகிறார்கள் அவர் வேலுநாச்சியார் அவர்களை வெட்டி வீழ்த்த வேண்டும் என்பதற்காக. அப்படி வருகின்ற பொழுது தாகமாக இருக்கிறது என்று ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஒரு சிறுமிகையிடமிருந்து தண்ணீரை வாங்கி குடித்து விட்டு வேலுநாச்சியார்கள் அவர்கள் வந்துட்டு குதிரை சவாரி மேற்கொண்டு போறார்கள். இதை பார்த்த அந்த சிறுமியிடம் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து வேலுநாச்சியார் அவர்கள் இந்த வழியாக போனார்களா, நீ பாத்தியா என்று கேட்கும் பொழுது, எங்கள் நாட்டு இளவரசியை நாங்கள் காட்டி கொடுக்க மாட்டோம் என்று அந்த சிறுமியானது சொன்னால், அதில் ஆத்திரமடைந்த ஆங்கிலேயர்கள் என்ன செய்கிறார்கள், கோபம் வந்து வாளை எடுத்து இரண்டு துண்டாக வெட்டி வீழ்த்துறார். அவள்தான் வெட்டுடையார் காளியாக இன்றளவும் இந்த நிலத்தில் வந்துட்டு நம்மளால் வந்து வணங்கப்படுகிறது, குலதெய்வங்களாக போற்றப்படுகிறது. அப்படி வேலுநாச்சியார் திண்டுக்கலை நோக்கி பயணம் செய்து ஹைதர் அலி அவர்களிடம் நடந்ததை எடுத்து கூறி ஹைதர் அலிகளிடம் அவர்களிடம் இருந்து ஆயுதங்களை வந்துட்டு பெறுறாங்க. ஆயுதங்களை பெற்று பீரங்கி, ஆங்கிலேயர் வந்துட்டு வெறும் வாளும் கத்தியும் இட்டு வைத்துக் கொண்டு போர் புரியவர்கள் அல்ல, அவர்கள் வந்துட்டு பீரங்கி, துப்பாக்கி போன்ற கனரக இயந்திரங்களை வைத்திருக்கார். அப்போ ஹைதர் அலியிடம் இருந்து அந்த பீரங்கிகளும் துப்பாக்கிகளும் இயந்திரங்களும் கைப்பற்றி அதன் மூலம் 8 ஆண்டுகளாக வேலுநாச்சியார் அவர்கள் வந்துட்டு களத்திலே பயிற்சி எடுக்கிறார்கள். 8 ஆண்டுகளுக்கு பிறகு ஆங்கிலேயர்களை வீழ்த்த வேண்டும் என்று அந்த போரிலே வந்துட்டு முதலாவதாக மருது சகோதரர் சின்ன மருது அவர்கள் வந்துட்டு வால் படையும், பெரிய மருது வந்துட்டு வேலு படையும், அதுக்கு அடுத்தபடி மூன்றாவது படையில வந்துட்டு குயிலி பெண் தளபதி, அந்த குயிலியுடைய படை தளபதிக்கு வந்து வெட்டுடையால் வெட்டி வீழ்த்தப்பட்ட வெட்டுடைய பெயரை வந்துட்டு குயிலி அவர்கள், வீரப்பெருமகள் குயிலி அவர்கள் தலைமை தாங்கி நிற்கின்ற அந்த படைக்கு வெட்டுடையாள் என்ற பெயரையும் சூட்டுகிறார். அப்படி சூட்டு நான்காவதாக யானை படையின் மீது வேலுநாச்சியார் அவர்கள் கம்பீரமாக அமர்ந்து போரை எதிர்கொண்டுகிறார். போரில் சுழன்று சுழண்டு வளரி வாழையில் கை தேர்ந்தவராக இருந்த வேலுநாச்சியார் அவர்கள் போரில் சுழண்டு சுழண்டு ஆங்கிலேயர்களை வீழ்த்துகிறார்கள். 10 நிமிடம் யானைப்படை என்றால் 10 நிமிடம் குதிரைப்படை என்றால் 10 நிமிடம் வாள் ஏந்தி, 10 நிமிடம் வேல் ஏந்தி என்று அனைத்து தரப்பிலும் சுழண்டு சுழண்டு மிகப்பெரிய ஒரு அடியை வந்துட்டு வேலுநாச்சியார் வீரமங்கை அவர்கள் வந்து தனியாளாக இருந்து அந்த அந்த போரிலே வந்துட்டு ஆங்கிலேயருக்கு கடும் சவாலை விடக்கூடிய இந்த போரை நடத்தி முடித்தார். இறுதி கட்டம் நெருங்குகிறது, போர் இறுதி கட்டம் நெருங்குகிறது. இந்த நேரத்தில் அவர்களுடைய ஆயுதங்களை அழிக்க வேண்டும். பீரங்கி போன்ற கனரக ஆயுதங்கள் மூலம் அவர்கள் பெருவாரியாக வைத்திருப்பார். அவர்கள் ஆயுத கிடங்குகளை அழிக்க வேண்டும் என்பதற்காக வளரியை வந்துட்டு 500 பெண்கள் மறைத்து வைத்துக்கொண்டு கோயில் வழிபாடுக்கு செல்வது போல் விளக்கேற்றி கொண்டு கோயில் வழிபாடுக்கு செல்வது போன்று வளரியின் மூலம் ஆங்கிலேயர்களை தாக்குகிறார்கள். ஆங்கிலேயர்களை தாக்கி அவர்கள் பதற்றம் அடையும் அந்த சூழ்நிலையில் ஆயுத கிடங்குகளை அழிப்பதற்காக தன் விளக்கேற்ற சென்ற 500 பெண்களிடம் இருந்து அந்த விளக்கானது அந்த எண்ணெயை தன் மீது தேக தீயிலே வந்துட்டு குயிலி ஊற்றி கொண்டே செல்கிறார்கள். சென்று கொண்டு அந்த சூழ்நிலையில தன் அகல் விளக்கு தீபத்தை தன் தேகத்திலே வைத்து கொண்டு பத்தி எரிந்து கொண்டே ஆங்கிலேயர்கள் மறைத்து வைத்திருந்த ஆயுத குடங்களை சென்று தன் உயிரையும் நீர்த்தவள் தான் குயிலி. இப்பேற்பட்ட பெண்களுடைய தியாகத்தையும் வீரத்தையும் பறைசாற்றக்கூடிய இந்த வரலாற்று நிகழ்வுகள் வந்துட்டு 1730ஆம் ஆண்டு காலத்திலேயே இந்த நம்ம தமிழர் நிலத்தில் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது, செயல்பட்டு வந்தது என்று எண்ணுகிற போது மிகப்பெரிய வியப்பாகவும் அது வந்துட்டு அரிய செயலாகவும் வந்து நம்மளால பார்க்கப்படுகிறது. இந்த வரலாற்று, இந்த வேலுநாச்சியார் அவர்களுடைய வரலாற்றில் நாம பார்க்கக்கூடிய செய்திகள் என்னவென்றால், ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு ஒரு ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற்ற ஒரு பெண் வந்துட்டு வேலுநாச்சியார் வந்துட்டு ஆக சிறந்த பெண்மணியாக நம்ம போற்றணும், கொண்டாடணும். இது ஒன்று. இரண்டாவது, தன் நாட்டுடைய இளவரசியாக இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய நாட்டுடைய இளவரசியை எந்த காலத்திலும் நான் காட்டி கொடுக்க மாட்டேன் என்று ஆங்கிலேயரிடம் சூளுரைத்து அந்த இடத்தை மாண்டு போன வெட்டுடையாள், அவளும் ஒரு பெண், வேலுநாச்சியாரும் ஒரு பெண். ஒரு படையை முன்னிருந்து வழிநடத்தி சென்று ஆயுத கிடங்குகளை அடித்து ஒடித்த குயிலியும் ஒரு பெண். தமிழர் இனத்தில் பெண்களுடைய பங்களிப்பானது, வீரமானது, தியாகமானது எண்ணற்றது. அப்படி இருந்த மரபணுவிலே வந்த தமிழ் இனத்தின் பெண்களை நாம் அனைவரும் போற்றி கொண்டாட வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்கிறது, நம்மளுடைய பண்பாடாக இருக்கிறது. ஆனால் இந்த சூழ்நிலை சமகாலத்தில் பெண் உரிமையை பேசி வந்த கட்சிகள், பெண் அடிமைத்தனத்துக்கு எதிராக பேசிய கட்சிகள் கூட இந்த நிலத்தில் பெண் ஒருவரை வந்துட்டு கொள்கை தலைவராக இதுவரைக்கும் அறிவிக்காமல் செயல்பட்டு வருகிறார்கள். ஆனால் தமிழக வெற்றி கழகமானது பெண் தலைவர் வேலு நாச்சியாராக இருக்கட்டும், அம்மையார் அஞ்சால தேவியாக இருக்கட்டும், பெண்களை வந்துட்டு எங்களது கொள்கை தலைவர் என்று வெளிப்படையாக பிரகடனம் செய்து அதன் மூலமாக மக்களிடத்தை பெண்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம உரிமை சம வாய்ப்பு என்கின்ற கோட்பாடின் அடிப்படையில் தமிழக வெற்றி கழகம் செயல்பட்டு கொண்டிருப்பது வந்துட்டு பெண்களுக்கான மிகப்பெரிய அங்கீகாரமாக இந்த நிலத்தில் நாம் உணர வேண்டும், பார்க்க வேண்டும். பொதுவாக பெண்கள் வந்துட்டு அரசியலுக்கே வரமாட்டாங்க, முகம் காட்டி அரசியல் செய்ய மாட்டாங்க. அவர்கள் பெண்கள் வந்துட்டு ஒரு அரசியல் களத்திலையும் ஒரு பொம்மையாக தான் இதுநாள் வரையும் இருந்து வருகிறார். இந்த சமகாலத்திலும் இது இருக்கு. ஆனால் 1730ஆம் ஆண்டுகளிலே பெண்களுக்கான உரிமையும் அங்கீகாரத்தையும் வீரத்தையும் தியாகத்தையும் வேலுநாச்சியார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் நம்மளால் பார்க்க முடிகிறது. எண்ணற்ற தியாகங்கள் பெண்கள் வந்துட்டு இந்த நிலத்தில் செய்திருக்கிறார்கள். அப்படி சிந்தனையை பெண்களிடத்திலே நாம் கொண்டு போய் சேர்ப்பதன் மூலம் எண்ணற்ற வளர்ச்சிகளும் எழுச்சிகளும் நாம் பெறுவோம். பெண்கள் பங்கேற்ற எந்த ஒரு இயக்கமாக இருக்கட்டும், கட்சியாக இருக்கட்டும், படையாக இருக்கட்டும், வீழ்ந்ததாக வரலாறே இல்லை. அதே போல தான் தமிழக வெற்றி கழகத்தில் பெண்களின் பங்களிப்பு ஆகச் சிறந்ததாக இருக்கிறது. அவர்களை போற்றி கொண்டாடுவோம் நாம். உறுதியாக நிச்சயமாக தளபதி அவர்கள் கண்ட கனவை நாம் வெல்லுவோம். வாய்ப்புக்கு நன்றி.